VenniraIravugal Ramesh நந்தாவுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க ஷார்ட் ஃபிலிம். இந்த ஷார்ட் ஃபிலிமாக பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நிறைய சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. முக்கியமாக தெலுங்கு படங்களெல்லாம் ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும். அவங்க வந்து ரொம்ப அழகாக அந்த எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி இவருக்கு ரொம்ப அழகாக அந்த எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ண தெரியுது. முக்கியமாக எனக்கு இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு படத்தோடைய கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இன்டென்ஸாக ரொம்ப வெயிட்டேஜாக அந்த கண்டென்ட்டை ஆடியன்ஸோடைய மனசில் சேர்ப்பாங்களோ அந்தளவுக்கு ரொம்ப இன்டென்ஸாக ரொம்ப வெயிட்டேஜாக இருந்தது. ரொம்ப அழகான ஒரு டேரக்டர், ரொம்ப கரெக்டான ஒரு டேரக்டர் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக் கம்போசராக தீபன் இருந்திருக்காரு. ரொம்ப சூப்பரான ஒரு மியூசிக். அந்த சாங்காகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஸ்டார்ட் டு எண்ட் அந்த பக்கம் டேரக்டராக அவர் ஒரு பக்கம் கதை சொல்லிட்டு இருக்காருன்னா இந்த பக்கம் மியூசிக் டேரக்டராக இவர் ஒரு பக்கம் கதை சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் இந்த படத்துடைய இந்த பாட்டோடைய லிரிக்ஸ் வந்து மோகன் ராஜா எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவர் தான் நாங்காலி சாங்கும் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில, பட் அவருடைய பேரும் மோகன் ராஜா தான். I think இவர் தான் அவர்னு நினைக்கிறேன். பட் இந்த சாங்குமே இந்த மோகன் ராஜாவும் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. இந்த சாங்கை நான் நிறைய டீட்டெயிலாக பேசணும்னு இருந்தேன். என்னென்னா அந்த சாங்கோட ஓப்பனிங்கில் மாஸ்டர் மகேந்திரன் தான் ஹீரோ நடிச்சிருக்காரு. அவர் ஒரு சூப்பரான பர்ஃபார்மர். அவர் உள்ளே வராரு. அவர் லவ் பண்ணுற பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தர்றாரு. அது எப்படின்னா ப்ரீவியஸாக அவங்க அவருடைய லைஃப்பில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க எதர்ச்சியாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ இவருக்கு ஒரு யோசனை வருது, அவங்களுடைய பர்த்டே அன்னைக்கு அவங்க எவ்வளோ ஆசையாக சின்ன வயசில் போட்டாங்களோ அதே ட்ரெஸ்ஸை நம்ம கிஃப்டாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ். அப்படி அவங்களுடைய லைஃப் ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு சடனாக ஒருத்தங்களுக்கு ப்ரெக்னென்சி பெயினில் இருக்காங்க. கட் பண்ணால் மாஸ்டர் மகேந்திரனுடைய பாஸ்ட் லைஃப்பில் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களுடைய ரொம்ப அழகான லவ் ஸ்டோரி. பட் ஆனால் அந்த லவ் சேரல. அதுக்கான ரீசன் என்னன்னு இந்த ஷார்ட் ஃபிலிமோட எண்டில் சொல்லியிருப்பாங்க. பயங்கரமான ஸ்க்ரீன் பிளேங்க. யார் பார்த்தாலும் அது பயங்கரமாக கனெக்ட் ஆகி ஒரு மாதிரி வேற லெவலில் ஒரு ஃபீல் கொடுத்துரும். முக்கியமாக என்னென்னா அந்த மாஸ்டர் மகேந்திரனுடைய பாஸ்ட் லைஃப்பில் அவர் வந்து ரொம்ப கெத்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த காலர்லாம் அப்படி தூக்கி விட்டுட்டு அப்படி ஒரு ஆளாக இருப்பார். ஆனால் லவ் பண்ணுற அந்த பொண்ணுக்கு அந்த பிடிக்காது. அவங்க தீபா தான் நடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக எல்லா படத்துலையும் பார்த்துருக்கோம், அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பார்த்துருக்கோம், அண்டு வெப் சீரிஸ்லாம் பார்த்துருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட். இதுலேயும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அவங்க அந்த ஷர்ட் அப்படி சரி பண்ணி விடுறாங்க, இப்படி இருந்தால் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. அவங்க போனதுக்கு அப்புறமாவும் அவர் அதை கண்டினியூ பண்ணுறாரு. ஏதோ ஒரு மூலையில் இவங்களுடைய லவ் அவருடைய மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது தெரியுது. பட் தீபா வந்து அவங்க அடுத்த ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டு ஒரு அம்மாவாக ஆனதுக்கு அப்புறமா அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப உண்மையாக இருக்காங்கன்னு காட்டுறதுக்காக பைக்கில் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல அவருடைய ஷர்ட்டை சரி பண்ணி இருக்க ஷர்ட்டை இவங்க மறுபடியும் பழைய மாஸ்டர் மகேந்திரன் மாதிரி மாறுறாங்க மாற்றுறாங்க. நீ பழைய ஆள் ஆளாக இரு, நீ என்னுடைய லவ்வர் கிடையாது, இதுக்கப்புறம் நீ வேற நான் வேற அப்படின்றத ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகாக புரிய வச்சுருந்தாங்க அந்த ஒரு இடத்துல.
பயங்கர எமோஷ்னலான ஒரு கனெக்ட். அண்டு அதே நாளில் அந்த குழந்தை பிறந்ததும் சரி, அதே நாளில் அந்த ஹீரோயினுடைய கேரக்டரோட பிறந்த நாளும் சரி, அண்டு இவர் அவங்களுடைய அப்பாவோடைய கனவை அண்டு இந்த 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 பொண்ணு ஆசைப்படுறாங்களே சின்ன வயசில் அவங்க அப்பா ரொம்ப அழகாக அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வெறும் ஒரு லவ்வராக மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கத்தில் அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றுற ஒரு ஆளாக மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் இருந்து யோசிக்கிறார். அண்டு எப்பயுமே ஒரு லவ் சேர்றதுக்கும் பிரியறதுக்கும் வெறும் ஒரு ஒரு பாயிண்டில் மட்டும் அது பிரச்சனையாக இருக்கிற போகிறது கிடையாது. அண்ட் நார்மலாக வெளியிலேருந்து பார்க்கும்போது பையன் தான்ப்பா தப்பு பண்ணியிருப்பா, பொண்ணு தான் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஏதோ ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம வந்துடுவோம். அண்டு அதுக்கு பின்னாடி நிறைய நம்ம காரணங்களை சொல்லிகிட்டு இருப்போம், பேசிக்கிட்டு இருப்போம். அதை தாண்டி ஒரே சுச்சுவேஷன் அவருடைய வாழ்க்கையில் ரெண்டு வாட்டி நடக்குது. ஆனால் ரெண்டாவது வாட்டி அங்கே இருக்க பர்சன்னால இது என்னவா மாறுது. எப்பயுமே நம்ம தேர்ந்தெடுக்கிற ஆட்கள் தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்காக என்ன வேணால் பண்ணணும்னு ஒருத்தவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா எதிர்க்க அவங்க இதுக்கு முன்னாடி எவ்வளோ லவ் பண்ணாங்களாலும் அவங்க எதிர்த்துட்டு நம்ம கூட இருப்பாங்கன்றதை அந்த ஃப்ரேமில் ஒன்று காமிச்சு ஒரு எண்டு கொடுத்துருப்பாரு. பயங்கரமாக இருந்துச்சு, ரொம்ப எமோஷ்னலாக. ஒரு நாலஞ்சு நிமிஷம் தான் ஒரு கதை. ஆனால் அந்த கதை எவ்வளோ இன்டென்ஸாக சொல்ல முடியுமோ அவ்வளோ இன்டென்ஸாக டேரக்டர் சொல்லிட்டார். அண்ட் கலர் கிரேடிங்காகவும் சரி, ஐஸ்வர்யா நடிச்சிருக்காங்க இந்த ஹீரோயின் கேரக்டர், அவங்களும் சரி, ரொம்ப நீட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே பர்ஃபார்மன்ஸாகவும் சரி, டெக்னிக்கலாகவும் சரி, ரொம்ப சவுண்டாக ரொம்ப அழகாக இருந்தது. படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா, ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா, ஒரு படம் பார்த்து முடிச்சா என்ன ஒரு டெப்த் இருக்குமோ, என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ, அப்படி ஒரு ஃபீல் தந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமாக நான் பார்க்குறேன். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் யூடியூப்பில் போய் செக் பண்ணுங்கள்.